வணக்கம். நம்ம தேனி மாவட்டத்துல புதுசா திரைத்துறையில பயணத்தை துவக்கியிருக்க இதய நிலவன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இதய நிலவன் சார் தான் மீட் பண்றதுக்கு இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். ஒரு எழுத்தாளரா அவரை எல்லாருக்குமே தெரியும், எனக்கு எழுத்தாளராக தான் தெரியும். ஆனா சார் வந்து இப்ப புதுசா ஒரு படத்துல வந்து கதை, திரைக்கதை, வசனம்லாம் எழுதியிருக்காரு. அந்த படத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா paraman. முழுக்க முழுக்க தேனி மாவட்டத்துல சுத்தி எடுக்கப்பட்ட இந்த படத்துல சார் வந்து ஒரு ரொம்ப பெரிய ரோல் பண்ணியிருக்காரு. தேனி மாவட்டத்துல இருந்து நிறைய சினிமா துறையில நிறைய பேர் உருவாகி வந்துட்டு இருக்கும்போது சாரோட இந்த பயணத்தை பத்தி இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா சாரோட வீட்லயே நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம்.
வணக்கம்.
சார், இந்த தேனி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து நிறைய கலைஞர்கள் உருவாயிருக்காங்க. சினிமா துறையில எழுத்தாளராகவும் இயக்குனராகவும் நடிகர்களாகவும் நிறைய பேர் துவங்கியிருக்காங்க. நீங்க வந்து ஒரு எழுத்தாளர் தான். அதெல்லாம் நீங்க நிறைய புத்தகங்கள்லாம் எழுதுறீங்க. உங்க புத்தக வெளியீட்டு விழாக்கு நான் வந்திருக்கேன். திடீர்னு சினிமா துறையில நீங்க கால் பதிச்சது காரணம்?
என்னைய பரவாயில்ல வந்து எழுத்தாளராக தெரியும். நான் வந்து முதல் குறும்படம் வந்து 2004 எடுத்தேன்.
சரி
விசாரணைன்னு ஒரு குறும்படம் 2004. அப்பயே என்னுடைய திரை வாழ்க்கை வந்து துவங்கிருச்சு. ஆனால் நான் திரைத்துறைக்கு போகிறதுக்கான ஆழ்ந்த முயற்சி எடுக்கலை.
சார்.
ஆனால் வந்து நான் திரைத்துறையை வந்து ஆழமாக கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்கேன். கிட்டத்தட்ட 6 குறும்படங்கள் பண்ணியிருக்கேன். ஒரு 20-25 குறும்படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கேன். ஒரு அமைப்பு ரீதியாக செயல்படக்கூடிய ஒரு ஆள். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தில் மாநில குழு உறுப்பினராகவும் மாவட்ட தலைவராகவும் இருக்கேன். அதில் வந்து தொடர்ந்து குறும்பட ஆவணப்பட விழாக்கள், உலக திரைப்பட விழாக்கள்லாம் நடத்துவோம். அதில் வந்து நிறைய எனக்கு அதில் நிறைய விஷயங்கள் அதுலேருந்து நான் எடுத்துக்கிட்டேன். அது இல்லாமல் நான் வந்து இதுக்கு முன்னாடி காற்றாய் மழையாய் காதலாய்ன்னு ஒரு படம் பண்ணோம். அந்த படம் வந்து சென்சாருக்காக இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி paraman அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துல வந்து கதை, திரைக்கதை, வசனம் நான் எழுதியிருக்கேன். அதுல ஒரு கவர்மெண்ட் லாயர் கேரக்டர்லையும் நான் நடிச்சிருக்கேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான ஸ்டோரிலாம் நிறைய பேர் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒரு விவசாயத்தை மையப்படுத்தி இந்த படத்தை நீங்க வந்து எடுத்திருக்கீங்க. இந்த சூழ்நிலையில இந்த படம் சக்சஸ் ஆகுமா ஆகாதான்னு தெரியாம நீங்க எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்துறீங்க. கதையும் வந்துருச்சு, படமும் வந்துருச்சு. படமும் இப்ப சக்சஸ்ஃபுல்லா ஓடிட்டு இருக்கு. அந்த கதை உருவான விதம் தான் எப்படின்னு சொல்றீங்க?
அப்போ காற்றாய் மழையாய் காதலாய்ன்னு ஒரு படம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த படத்துடைய இரண்டாம் கட்ட படப்பிடிப்புக்கு வந்து கேமராமேனா வந்து ஜே சபரீஸ் அப்படிங்கிற வந்தார். அவர் வர்றப்போ அவர் வந்து, சார் நம்ம ஒரு விவசாயம் சம்பந்தமான ஒரு படம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஆல்ரெடி நான் என்கிட்ட ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் ஒரு ஒன்லைன் மட்டும் கேட்டார் என்கிட்ட. நான் வந்து ஏதாவது ஒன்லைன் இருந்தால் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி. ஆல்ரெடி நான் முடிச்சு வச்சிருந்த ஸ்கிரிப்ட் தான் அது. அவர் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி நான் ஒரு பல்கை பண்டலாக வச்சிருந்த அவர் வந்து நான் அவருக்கு ஒன்லைன் மட்டும் சொன்னேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்போ வந்து அந்த படத்துக்கு சில ப்ரொடியூசர்ஸ்லாம் பேசி படப்பிடிப்புகள்லாம் தயாரானப்போ அந்த படத்துக்கு கேமராமேனா வந்தவர் தான் ஜே சபரீஸ் அப்படிங்கிறவர். கேமராமேனா வந்தார். அப்புறம் வந்து அந்த படத்தை நான் தான் டைரக்ட் பண்றதா இருந்தது. சில கால சூழல் காரணமாக வந்து நான் டைரக்ட் பண்ண முடியல. அப்போ நான் சொன்னேன், நீங்களே டைரக்ட் பண்ணுங்க, கேமராவும் பண்ணுங்க, டைரக்டும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து நான் டைரக்ட் பண்ணால் கேமரா பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கேமராவுக்கு வந்து சிபி சக்கரவர்த்தி ஒருத்தர் அப்படின்னு ஒருத்தரை நியமிச்சுட்டு அவர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணார். அவர் டைரக்ட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு காரணம் வந்து இந்த கதை தான். இன்னைக்கு வந்து விவசாயிகள் பற்றிய ஒரு மதிப்பீடு ஜனங்கள் மத்தியில் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, விவசாயம் தானே பண்றேன் பெரிய, அதுல நான் அந்த பழக்கருப்பையா பேசுற மாதிரி ஒரு டைலாக் கூட வச்சிருப்பேன். என்னடா விவசாயி பெரிய விவசாயி, விவசாயம் என்ன பெரிய பத்மஸ்ரீ விருதா அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த மாதிரி ஒரு ஏளனமாக விவசாயிகளை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற காலகட்டத்துல அந்த விவசாயியுடைய நிலம் அரசாங்கம் வந்து ஒரு திட்டத்துக்காக எடுக்கிறப்போ அந்த விவசாயி அந்த நிலத்தை இழந்து விட்டு மன ரீதியாக எவ்வளவு கஷ்டப்படுவான், பொருளாதார ரீதியாக எவ்வளவு கஷ்டப்படுவான், உறவுகள் ரீதியாக எவ்வளவு கஷ்டப்படுவான், கடைசியில் அவன் என்னதான் ஆவான் அப்படிங்கிறத வந்து நம்ம சிந்திச்சு தான் அந்த கதையை நான் உருவாக்கினேன். அந்த கதையும் மிக சிறப்பாக வந்திருந்தது. அது படத்துலேயும் எல்லாரும் பாராட்டினாங்க. இப்போ விவசாயிகளை பற்றி நாம் எடுக்க வேண்டிய தேவை இருக்கு. விவசாயிகளை பற்றி, விவசாயிகள் படக்கூடிய கஷ்டங்களை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு எடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய கட்டாய தேவை நமக்கு இருக்கிறது. அது ஒரு படைப்பாளியா வந்து நான் ஒரு எழுத்தாளராக வந்து அந்த கடமை நிறைய இருக்கிறதா நான் ஃபீல் பண்றேன். அதுல உருவானதுதான் இந்த கதை. இந்த கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே அதனால உருவானதுதான்.
இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாயியோட வழியை வந்து இன்னொரு விவசாயி தான் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு விவசாயத்துல ஏதாவது அனுபவம் இருக்கா?
ஆமா, என்ன எல்லா குடும்பமுமே பேசிக்கா வந்து விவசாயம் தானே. நான் வந்து இப்ப நிலத்தை இழந்த ஒரு விவசாயினுடைய வழி உங்களுக்கு எப்படி இவ்வளவு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க எல்லாருமே. நான் என்ன சொல்றேன்னா, எங்க குடும்பம் என்னன்னா பேசிக்கா கண்டமனூர் ஜமீன்ல வந்து எங்க குடும்பம் வந்து வில்லேஜ் முன்சிப். அந்த காலத்துல வில்லேஜ் முன்சிப் அப்படிங்கிறதுக்கு வானளாவிய அதிகாரங்கள் இருந்தது. ஆனா வந்து எங்க அப்பா காலகட்டத்துல எங்களுக்கு இருக்கிற இந்த சொத்து எல்லாத்தையுமே நாங்கள் இழந்துட்டோம். அது எப்படி இழந்தோம், எப்படி நம்ம கைவிட்டு போச்சு அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை. அப்படி வானளாவிய சொத்து வச்சிருந்து எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறப்போ சாதாரண ஏளனமா ஒன்றும் இல்லாதவனா நம்மளை பார்க்குற பார்வை, சமூகத்தில் நம்மளை பார்க்குற பார்வை இருக்கு இல்லையா, அந்த நிலத்தை இழந்த வழி இருக்கு இல்லையா, அந்த வழி வந்து எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்கு. பேசிக்கா வந்து ஒரு நிலத்தை இழந்தவன் வந்து ஒரு மரணத்தை சந்திக்கிறதுக்கு சமமா நான் கருதுறேன். தன்னுடைய விவசாய நிலத்தை இழந்த ஒருத்தன் வந்து தன்னுடைய உயிரையே இழந்து விட்டு வெறும் நடைப்பணமா அடையிறதா வந்து நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி நிலத்தை வித்துட்டு, நிலத்தை வந்து பேங்க் ஜப்திக்கு கொடுத்துட்டு நடைப்பணமா அலைஞ்சு உயிரை மாய்த்து கொண்ட எத்தனையோ விவசாயிகளை வந்து நான் கண்ணார பார்த்திருக்கேன். அதனுடைய பாதிப்பு தான் இந்த கதை உருவானது. அந்த கதை வந்து இனிமேல் இப்படி ஒரு விவசாயி பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல உருவாக்கப்பட்ட கதை தான் அது.
ஓகேங்க சார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா படத்துல வந்து எல்லா நடிகருமே பொருத்தமா இருந்தாங்க. உதாரணம் சொல்ல போனா இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் வந்து ஒரு இளைஞரோ ஒரு ஃபெமிலியர் ஃபேஸோ அவங்கள தான் ஹீரோ கொண்டு வந்தா படம் சக்சஸ் ஆகும்னு இருப்பாங்க. நீங்க ஒரு 70 வயசு இருக்குமா சார்? அந்த
இருக்கும்.
ஒரு 70 வயசு தாத்தாவை தான் படம் ஃபுல்லாவே வந்து நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. அவரை வச்சு தான் முழுக்க முழுக்க படமே இயங்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நடிகர் தேர்வு நீங்க என்ன மாதிரி எப்படி செலக்ட் பண்ணீங்க, இப்படிதான் இருக்கணும்ன்ட்டு?
அதாவது வந்து மெயின் என்னன்னா, கதைக்கு தான் நாயகர்கள் தேவையே தவிர நாயகர்களுக்காக கதை கிடையாது. ஒரு 70 வயசு விவசாயியை காட்டுறோம்னா அது நம்பணும் ஜனங்க வந்து, இவருக்கு 70 வயசு ஆகுது, இப்படிப்பட்ட ஒருத்தர் நடிச்சாதான் இந்த கேரக்டர் வந்து நிற்கும் அப்படிங்கிறது ஜனங்களுக்கே தெரியும். அப்போ வந்து ஒரு விவசாயி, ஒரு 70 வயசு இருக்கக்கூடிய விவசாயி வந்து எந்த ஒரு சூழல்லையும் விவசாயத்தை விட்டு கொடுக்காம நடிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் வேணும் அப்படின்னு நம்ம செலக்ட் பண்ணதுல தான் சூப்பர் குட் சுப்பிரமணி வந்தார். அந்த சூப்பர் குட் சுப்பிரமணி வந்து ஒரு உறவு வந்து பிணைப்போட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஹலோ கந்தசாமி இந்த படத்துக்கு வந்தார். ஹலோ கந்தசாமி சிறப்பாக பண்ணியிருக்காரு அந்த படத்துல. ரெண்டு பேருமே மாமா மச்சனா வருவாங்க. அதே மாதிரி அந்த படத்துல வரக்கூடிய வில்லன்கள் எல்லாருமே பழக்கருப்பையா, சத்யா, மீசை ராஜேந்திரன், ஜெயச்சந்திரன், அப்புறம் வந்து அசோக் தமிழ், அவர் கோ ப்ரொடியூசர் வேற. அவரை பார்த்தாவே ஒரு லேடி படம் பார்த்துட்டு வந்து சொன்னாங்க, அப்படியே குலகாரனாவே தெரிகிறார் அவர் அப்படின்னு. அது வந்து அவருக்கு கிடைச்ச நான் கிரெடிட்டா நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன கேரக்டர் கூட நாங்கள் வந்து நிறைய பயிற்சி கொடுத்தோம் அந்த படத்துக்கு. அந்த கேரக்டர்ஸுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் நிறைய பயிற்சி கொடுத்தோம். அவங்க எல்லாருமே அந்த கதையை கேட்டு அந்த கதையோட அப்படியே ஒன்றிட்டாங்க. சூப்பர் குட் சுப்பிரமணியிட்ட அந்த கதையை சொல்றப்போ வேற யார்கிட்டையும் சொல்றாதீங்க, நான் எப்படியா அந்த கால் ஷீட் ஒதுக்கி கொடுத்து இந்த படத்தை நான் நடிக்கிறேன், இந்த கதை வந்து ரொம்ப பிரமாதமான கதையா இருக்கு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ஹலோ கந்தசாமி இது வரைக்கும் பண்ணுன சின்ன சின்ன காமெடி துணுக்குகள் கேரக்டர் தான் அவர் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நீளமான கேரக்டர் பண்ணதே இல்லை. அவர் சொன்னோன்னே, தோழர் எனக்கா இந்த கேரக்டர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டார்.
ஆமா தோழர், நீங்கள் படம் முழுக்க வரணும், இந்த படத்துக்கு வந்து நீங்கள் வந்து வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம் உங்களுக்கு, நீங்கள் கண்டிப்பாக அதை ஒத்துக்குங்க அப்படின்னு சொன்னா, இல்லை நீங்கள் வேற யாரையும் கொடுத்துடாதீங்க, அந்த கேரக்டர் நானே பண்ணுறேன் அப்படின்னாரு. அதே மாதிரி தான் வையாபுரி கிட்ட போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கதையை சொன்னவர் வந்து நம்ம கோ ப்ரொடியூசராக இருந்த இந்த படத்துல வில்லனா நடிச்ச அசோக் தமிழ் தான் போய் வையாபுரிட்ட அந்த கேரக்டர் சொல்றாரு. உடனே வையாபுரி, அசோக் நீங்க வேற யாருக்கும் இந்த கேரக்டர் சொல்லிடாதீங்க, இதை நான் எப்படியா அந்த கேரக்டர் நான் பண்றேன் அப்படின்னு. ஏன்னா வையாபுரி இது வரைக்கும் பண்ணாத ஒரு கேரக்டர் அந்த படத்துல பண்ணியிருக்காரு. அதே மாதிரி எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதுதான் இந்த கதைக்கு வந்து மிகப்பெரிய பலமா நான் நினைக்கிறேன்.
இப்போ அது வந்து படத்துல வந்து பண கருப்பையா சார் உங்களுக்கு உள்ள கொண்டு வந்திருக்கீங்க. நீங்க வந்து அந்த கதை வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி இருந்ததுனால அவரை செலக்ட் பண்ணீங்களா, இல்லை அவர் வந்ததுனால ஏதாவது சேஞ்சஸ்லாம் பண்ணீங்களா? அவரோட கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு மெயின் ரோலாக தான் இருந்துச்சு படத்துல.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அவர் நீங்க எப்படி இது பண்ணீங்க
2-3 பேரை நம்ம பேசணும், அவங்க கால் ஷீட் கிடைக்கல. இறுதியா வந்து பழக்கருப்பியாட்ட சொல்றப்ப அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த கேரக்டர். கதையை மொத்தத்தையும் சொல்லுன்னு சொன்னாரு. அப்ப கதை மொத்தத்தையுமே சொல்லவுமே, ஏன் எனக்கு அந்த paraman கேரக்டர்லாம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கிண்டலா கேட்டாரு. எல்லா தோழர், நீங்க வந்து இந்த வில்லன் கேரக்டர் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க ஃபீல் பண்றோம் அப்படின்னு நாங்க அவரு அதுவும் அசோக் தமிழ் தான் போய் சொன்னார். சொன்னதுமே அவர் என்ன பண்ணாரு, சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நான் தேனியில இருந்தேன், எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவர் உள்ள வந்தாரு அப்படிங்கிறதுக்கு அப்புறம் நான் சில வசனங்களை எல்லாம் மாத்தினேன், அவருக்கு ஏற்ற மாதிரி வசனங்களை மாத்தினேன். அது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவர் வந்து அப்படியே ஷூட்டிங் ஸ்பாட்லேயே என்னை கூப்பிட்டு தட்டி கொடுத்து, இந்த மாதிரி எழுத்தாளர், ஃப்ளெக்சிபிளான எழுத்தாளர்லாம் கிடைக்க மாட்டாங்க, நீங்கள் வாங்க என் பக்கத்துலேயே இருங்க அப்படின்னு சொல்லி ஷூட்டிங் ஸ்பாட் ஃபுல்லாக அந்த டைலாக் அவ்வளோ ரசிச்சு ரசிச்சு அவர் டைலாக் அந்த பேசி பேசி இப்போ எங்களுக்கு வந்து உற்சாகம் ஊட்டினாரு. அது படத்துல பிரமாதமாக வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். பழக்கருப்பையா ரொம்ப ஆர்வமாக தான் இந்த படத்துக்கு வந்தார்.
சார்? இது வந்துட்டு இப்போ டெக்னீஷியன்ஸ்லாம் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து யூஸ் பண்ணீங்களா, இல்லை எப்பவும் போல சென்னையில இருந்தா யூஸ் பண்ணீங்களா? அவங்களாம் எந்த மாதிரி சார் செலக்ட் பண்ணீங்க?
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து இதில் கேமராமேனா வந்து வந்தவர் தான் இந்த படத்தை இயக்குன சபரீஸ் அப்படின்னு சொன்னேன். அவர் இந்த படத்துக்கு கேமராமேனாக வந்தார். அப்புறம் கதை கேட்டு அவரே இயக்குறேன்னு சொன்னார். அப்போ ரெண்டு வேலையும் ஒன்றா பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால வந்து அவருடைய நண்பர் சிபி சதாசிவம் அப்படின்னு ஒருத்தர், அவர் ஏற்கனவே கருணாஸ் அவர்கள் கதாநாயகனா நடித்த சல்லியர்கள் ஒன் படத்துக்கு வந்து கேமராமேனா பண்ணாரு. அவர்கிட்ட பேசாம அவர் என்ன சொல்லிட்டார், ஃபர்ஸ்ட் நான் ஸ்கிரிப்டை படிக்கணும்னு சொன்னார். ஸ்கிரிப்டை படிக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஃபர்ஸ்ட் நான் தேனி வந்துடுறேன், வந்து ஸ்கிரிப்டை படிக்கிறேன்னு சொல்லி ஸ்கிரிப்டை வாங்கி ஃபுல்லாக படிச்சுட்டு எனக்கு இந்த லொக்கேஷன்லாம் கொண்டு போய் காட்டுங்க அப்படின்னு சொன்னார். எல்லா லொக்கேஷன் கொண்டு போய் காட்டினதுக்கு அப்புறம் தான் அவர் ஒத்துக்கிட்டார் படத்துக்கு.
அதனால வந்து கேமரா அந்த படத்துல சிறப்பாக வந்திருக்கு. அதே மாதிரி 2 இசையமைப்பாளர்கள், அதுல வந்து ஜெய்ஹரிஸ் அப்படிங்கிறவர் வந்து ஒரே ஒரு பாட்டு மட்டும் பண்ணியிருக்காரு, அந்த காதல் பாட்டு. அப்புறம் வந்து தமீம் அன்சாரி தான் இசையமைப்பாளராக வந்தார். அவர் இரண்டு பாடல்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் இந்த படத்தோடைய பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து தமீம் அன்சாரி வேற விதமா பண்ணியிருக்காரு. நீங்க பெரிய பட்ஜெட்டு பெரிய படத்துல பண்ணக்கூடிய அத்தனை எஃபோர்ட்டும் இந்த படத்துக்கு போட்டு நீங்க செகண்ட் ஹாஃப் வந்து அந்த மியூசிக் இல்லாம அந்த படத்தை கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அவ்வளோ பிரமாதமான இசை அந்த தமீம் அன்சாரி கொடுத்தாரு. உண்மையிலே நான் அந்த ரொம்ப அவரை மிகைப்படுத்தி சொல்றதா நினைக்க வேணாம், உண்மையாக தான் மிகச்சிறந்த ஒரு தொழில்நுட்ப கலைஞன், இசை தொழில்நுட்ப கலைஞன்னா தமீம் அன்சாரி. அதே மாதிரி அந்த பாடல்கள் எழுதின நந்துதாசன். நந்துதாசன்னா நான் எழுதின கதைக்கு வந்து இவ்வளவு உயிரோட்டம் உள்ள பாடல்கள் அவர் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ரொம்ப சிறப்பான டெக்னீஷியன்ஸ். இதுல எடிட்டர் வந்து யாருன்னா இயக்குனரே தான் எடிட்டர். அதனால டெக்னீஷியனுக்கு நாங்கள் வெளியே ஜாஸ்தி அலையலை. ஆர்ட் டைரக்டர் வந்து சுதாகர், அவர் சின்ன பட்ஜெட் படத்துக்கு அருமையான ஆர்ட் விஷயங்கள்லாம் அவர் பண்ணி கொடுத்திருந்தார்.
இப்போ வந்துட்டு சார், நான் இந்த கேள்வி வந்து உங்களுக்கு கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். திருநங்கைகளை வந்து நிறைய படங்கள் வந்து தவறாக தான் சித்தரிப்பாங்க. ஆனா இந்த படத்துல வந்து நீங்க எப்படி இந்த மாதிரி சித்தரிச்சீங்க? ஒரு மேஜர் ரோல் கொடுத்தீங்க அவங்களுக்கு படத்துல வந்துட்டு, அது உங்களுக்கு எப்படி இது பண்ண முடியும்? சிந்திச்சிங்களா, இல்ல வந்து இது வைக்கணும்னு நினைச்சு வச்சீங்களா, இல்ல அதை யதார்த்தமா?
அது யதார்த்தமா இல்லை, நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் வந்து திருநங்கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற பாலின வேறுபாடு இல்லாத சமுதாயத்தை படைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நாங்கள் கொள்கை ரீதியாக உறுதியாக இருக்கோம். ஆனால் வந்து தொடர்ந்து திருநங்கைகளுக்கான மதிப்பீடு வந்து சமூகத்தில் ரொம்ப மோசமாக இருக்குது. அவங்கள வந்து நடத்துகிற விதமுமே மோசமாக இருக்குது. அதனால் நாங்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து இப்போ யாரை போடலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறப்போ டிஸ்கஷனில் வந்து இப்போ எங்கள் படத்துக்கு வந்து மேக்கப் ஆர்டிஸ்டாக வந்தவங்க தான் கயல் அப்படிங்கிற ஒரு திருநங்கை. அவங்க அந்த ஸ்பாட்டில் இருந்தாங்க. அப்போ நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறப்ப அசோக் தமிழ் என்ன சொன்னார்னா, இதில் கயலவே நம்ம அந்த கேரக்டருக்கு போட்டால் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டார். இப்போ இயக்குனர் வந்து உடனே சரின்ட்டார், இது அழகா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போ கயல் வந்ததுக்கப்புறம் கயலுக்கான முக்கியத்துவம் வந்து அந்த திருநங்கைக்கான முக்கியத்துவம் வேற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்து சமூகத்தில் மிக உயர்ந்த ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்குரைஞராக வந்து கயலை வந்து நம்ம உட்கார வச்சது வந்து திட்டமிட்டது கிடையாது. அந்த திருநங்கைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது, அவங்களை வந்து உயர்ந்த ஒரு இடத்தில் வைத்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதனால வந்து இந்த படத்துக்கு வந்து இந்த கேரக்டர் வந்து திருநங்கை பண்ணா சரியா இருக்குன்னு சொல்லி நாங்கள் டீமாவே முடிவு பண்ணி தான் அந்த கேரக்டர் வந்து அவங்களுக்கு கொடுத்தோம் நாங்கள்.
ஆனா எனக்கு வந்து படம் பார்த்து முடிச்சனே வந்து ஒரே ஒரு கொஸ்டின் தான் மனசு ஓடிட்டே இருந்துச்சு.
நீங்க கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா ஃபுல்லா பண்ணிருக்கீங்க. படத்துல ஃபுல்லாவே கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா தான் பண்ணிருக்கீங்க. அது எப்படி சார்? இது அகேன்ஸ்டா தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன கருத்துல பண்ணீங்க தெரிஞ்சுக்கலாமா?
அப்படி அகைன்ஸ்டான்னு சொல்ல முடியாது. நம்ம கவர்மெண்ட்ங்கிறத என்ன, நாம தானே, நாமளே எப்படி கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டா பண்ண முடியும்? இப்போ ஒரு போலீஸ் வந்து மோசமா சித்தரிச்சு தொடர்ந்து படங்கள் வந்துட்டே இருக்கு. அந்த போலீஸ் துறை வந்து அரசாங்கத்திட்ட இருக்கு. அப்போ போலீஸ் துறையை விமர்சனம் பண்றது வந்து அரசாங்கத்தை விமர்சனம் பண்ற மாதிரி நம்ம எடுத்துக்க கூடாது. போலீஸ் துறையில் இருக்கக்கூடிய சில தவறுகளை அவர்கள் அந்த இயக்குநர்கள் சுட்டி காட்டுகிறார்கள் அப்படிங்கிறதா. இப்போ அரசாங்கம் வந்து ஒரு பைபாஸ் ரோடு அப்படிங்கிற ஒரு அழகான திட்டத்தை, நாட்டின் முன்னேற்றத்திற்கு தேவையான ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வர்றாங்க. அதை கொண்டு வர்றது வந்து அரசாங்கத்தினுடைய கடமை. அந்த அரசாங்கம் வந்து அந்த கடமையை சரியா செய்யுது. நாங்க என்ன சொல்றோம்னா, அப்படி ஒரு திட்டம் வர்றப்போ இதுல வந்து கொள்ளைப்புற வழியாக வந்து சில அரசியல்வாதிகளும் சில அதிகாரிகளும் சில கார்பரேட் நிறுவனங்களும் உள்ள புகுந்து அவங்களுக்கு சாதகமா அந்த திட்டத்தை மாத்திக்கிறாங்க. இதை வந்து கவர்மெண்ட் கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு சில வழிமுறைகளை வந்து நம்ம சொல்ல வேண்டியது அவசியம் இருக்கிறது. நான் வந்து ஒரு எழுத்தாளனா சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறதா நான் நினைக்கிறேன். இயக்குனரும் ஒரு படைப்பாளியா வந்து அரசாங்கத்துக்கு இதை எடுத்து வைக்க வேண்டிய ஒரு கடமை இருக்கிறதா நினைக்கிறேன். இது அரசாங்கத்திற்கு எதிரான கருத்து கிடையாது. இந்த படத்துல அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு கருத்து. ஒரு பைபாஸ் ரோடு வருதுன்னா ஒரே ஒரு பாதை தான் இருக்குன்னு சொல்லி அந்த அதிகாரிகளும் மற்ற ஆட்களும் வந்து அதை முடிவு பண்ணிடுறாங்க. அப்படி கிடையாது. பொதுமக்கள்கிட்ட ஒரு கருத்து கேட்கணும், விவசாயிகள்கிட்ட ஒரு கருத்து கேட்கணும். இப்படி பல விதமான கருத்துக்கள் கேட்டு எந்த இது வந்து அதிக பாதிப்பு இல்லாம ஒரு திட்டம் வந்து நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அரசாங்கம் வகுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் சுட்டி காட்டுறதா இந்த படம். அரசாங்கத்துக்கு எதிரான படம் கிடையாது. ஏன்னா நானுமே அரசாங்கம் தான், நீங்களுமே அரசாங்கம் தான், பொதுமக்களுக்கு ஓட்டு போட்ட எல்லாருமே அரசாங்கம். அதனால அரசாங்கத்தை நம்ம தனியா பிரிச்சு பார்க்க வேண்டியது கிடையாது. அரசாங்கத்துக்கு ஆட்சி செய்யறதுக்கு சிலர் அமர்த்தி வச்சிருக்கோம். அவங்களுடைய கவனத்தை மீறி சில விஷயங்கள் நடக்கிறப்போ அவங்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டிய பொறுப்பு எல்லாருக்குமே இருக்கு. அதை எங்க டீமுக்கு இருந்ததுனால வந்து நாங்க இந்த கருத்தை சொல்லியிருக்கோம். கண்டிப்பா அரசாங்கத்துக்கு எதிரான கருத்து கிடையாது இந்த படத்துல. அரசாங்கத்துக்கு ஆதரவான கருத்து. அரசாங்கத்து இப்படி ஒரு திட்டம் வந்துட்டா அரசாங்கத்துக்கும் நஷ்டம் கிடையாது, பொதுமக்களுக்கும் நஷ்டம் கிடையாது அப்படிங்கிறது வந்து அரசாங்கத்திற்கு ஒரு நல்ல பேரை உருவாக்குற ஒரு கருத்து தான் இந்த படத்துல இருக்கு.
இடத்தேர்வு அதான் வந்து ஒரு படத்துக்கு உயிரோட்டமே ஆகும். ஆனா முழுக்க முழுக்க நீங்க தேனி டிஸ்ட்ரிக்ட்ல இந்த மாதிரியான இடத்தெல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கீங்க. அது எப்படி நீங்க செலக்ட் பண்ணீங்க?
அதாவது இந்த கதையை நான் எழுதி முடிச்சதுமே கிட்டத்தட்ட 6 மாதங்கள் இந்த இடத்திற்கான தேர்விலேயே நான் அலைஞ்சிட்டு இருந்தேன்.
சரிங்க சார்.
என்னோட வந்து சீனிவாசன் ஒரு இயக்குனர் இருக்காரு, காற்றாய் மழையாய் காதலாய் படத்துடைய இயக்குனர். அவரும் நானும் சனி ஞாயிறு ஆனாவே வண்டி எடுத்துட்டு லொக்கேஷன் பார்க்க போயிடுவோம். இந்த படத்தை வரக்கூடிய ஒவ்வொரு சீனுக்குமே வந்து 10 லொக்கேஷன் பார்த்துருக்கோம். யாருமே நம்ப மாட்டாங்க. ஒரு சீன் வருதுன்னா அந்த சீனுக்கு 10 லொக்கேஷன் பார்த்துருக்கோம். அப்போ ஒவ்வொரு டைமும் வந்து லொக்கேஷன் போக போக வேற வேற லொக்கேஷன் பார்க்க பார்க்க எங்களுக்கு வந்து வேற விதமான சிந்தனைகள் வந்துட்டே இருந்தது. குறிப்பா வந்து இந்த ரோடு வரக்கூடிய பகுதியிலேயே இதை ஷூட் பண்ணா நல்லா இருக்கும், அப்போதான் லைவா இருக்கும் அப்படின்னு சொல்லி இறுதியா வந்து இந்த பைபாஸ் ரோடு வரக்கூடிய பகுதிகளிலேயே அந்த லொக்கேஷன்லாம் செலக்ட் பண்ணோம். தேனி மாவட்டத்துல திரைப்படத்திற்கான இடங்கள் வந்து கொட்டி கிடக்கு, கதைகளுக்கான லொக்கேஷன்லாம் கொட்டி கிடக்கு. அதுல ஒவ்வொரு இடமுமே வந்து சிறப்பாக காட்டப்பட வேண்டும் அப்படி. இதுல கதிர்மாய கண்ணன் ஒரு பத்திரிகையாளர், தேனி பத்திரிகையாளர், அவர் குறிப்பிட்டிருக்காரு அவருடைய விமர்சனத்துல, ஒவ்வொரு இடமுமே நம்ம பார்த்து பழகின இடத்தை செலக்ட் பண்ணி இந்த கதையை நகர்த்தி இருக்கிறது வந்து இந்த கதைக்குடைய மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் அந்த படத்துடைய வெற்றிக்கு காரணங்கள்ல இடத்தேர்வுமே ஒண்ணு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றப்ப வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. அதுக்காக வந்து நான் 6 மாதங்கள் வந்து மெனக்கெட்டிருக்கேன். ஒவ்வொரு காட்சிக்கான இடத்தேர்வுக்காக நான் கஷ்டப்பட்டிருக்கேன். அது இந்த வெற்றியா அமைஞ்சதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
நீங்க சொன்ன மாதிரி நிறைய லொக்கேஷன்ஸ் இருக்கு, நம்மளுமே நிறைய அதை பார்த்துருக்கோம். ஆனா வெளியில இருந்து இப்ப நிறைய டைரக்டர்ஸ்லாம் இங்க வந்து தானே நிறைய படம் எடுத்து அதை வேற இடத்துல எடுத்த மாதிரி கூட காமிச்சிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம மாவட்டத்தோட பெருமையை இது பண்ணணுன்றதா நீங்க ஃபுல்லாவே நம்ம பக்கத்துல இருக்க இடத்த தான் செலக்ட் பண்ணியிருந்தீங்க, நானும் பார்த்தேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு இதே மாதிரி படம் தான் அடுத்தடுத்து பண்ற மாதிரி ஐடியா இருக்கா, இல்ல இங்க இருக்க பிரச்சனைகளையே வெளியில கொண்டு வர மாதிரி இருக்கா, இல்ல தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் இருக்க வேற ஏதாவது ஒரு பிரச்சனை ஃபோக்கஸ் பண்ண போறீங்களா, இல்ல கமர்ஷியல் ரீதியான படத்துல அடுத்து இறங்க போறீங்களா சார்?
கமர்ஷியல் படம் யார் வேணாலும் பண்ணலாம். கமர்ஷியல் படம் பண்றதுக்கான ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை சொல்றதுக்கான ஆட்கள் தான் குறைவாக இருக்காங்க. இந்த படத்துல நான் சொன்ன மாதிரியே அந்த அர்ச்சனா ஒரு டைலாக் பேசுவாங்க. அதாவது வந்து பைபாஸ் ரோடு போடுறது எப்படி மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து விதை நட்டா மரம் வளர்ந்தா ஜப்பான்ல மழை பெய்யுமோ, அதே மாதிரி தேனி மாவட்டத்துல போடக்கூடிய ஒரு பைபாஸ் ரோடு ஏன் வந்து நாட்டோட முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காதுன்னு ஒரு டைலாக் இருக்கும். அது நம்ம சின்ன இடம், இங்க பண்றது எதுவுமே நம்ம நாடு முழுவதுக்கான ஒரு விஷயமா இருக்காதுன்னு நம்ம நினைக்கிற தப்பு. முதல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை சரி பண்ணிட்டாவே நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை சரி பண்றதுக்கான தூண்டுகோல்னு நான் நினைக்கக்கூடியவன். அதே மாதிரி நம்ம மாவட்டத்திலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதாவது வந்து அடுத்த ஒரு பிரச்சனை எல்லாம் பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கு. அதாவது வந்து வனத்துறையினர் வந்து தொடர்ந்து வனப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்களை வந்து வெளியேற்றுறதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. அதை பத்தின கவனம்லாம் யாருக்குமே தெரியல. அதை பத்தின ஒரு சப்ஜெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. சாதி ரீதியான பிரச்சனைகள், மத ரீதியான பிரச்சனைகள், ஆண் பெண் உறவு ரீதியான பிரச்சனைகள். இங்க வந்து தேனி மாவட்டத்துல எல்லாம் கந்துவட்டி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கு. இதுல நாங்கள் ஒரே ஒரு சீன் மட்டும் வச்சிருப்போம். அதனால பாதிக்கப்பட்டவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் தேனி மாவட்டத்துக்குள்ளேயே இருக்கு.
அதில் ஒவ்வொன்றா பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. கண்டிப்பாக பெரிய பட்ஜெட்டு, பெரிய லெவல் பிரச்சனைகளை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதையும் பயன்படுத்துறதுக்கான எல்லா தயாரான நிலையிலையும் இருக்கேன். ஏன்னா என்கிட்ட நிறைய கதைகள் இருக்குது. நான் இப்போ முடிச்சு வச்ச ஸ்கிரிப்டை ஒரு 10 ஸ்கிரிப்ட் வரைக்கும் நான் கையில் வச்சுருக்கேன். அப்படியே நாளைக்கே ஷூட்டிங் போகிற மாதிரி அந்த மாதிரி ஏற்பட எல்லாமே பிரச்சனைகள் அடிப்படையாக கொண்ட ஒரு அப்படிங்கிறதான் என்னோட எண்ணம். ஒரு பிரச்சனை இல்லாமல் கதை பண்ணுறது வேஸ்ட்டு. சும்மா வெட்டியாக ஒரு படத்தை எடுத்து எல்லாரும் போய் ஒரு கேளிக்கையாக ஒரு படத்தை பார்த்துட்டு வர்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. கருத்து ரீதியான படங்கள் தான் எனக்கு உடன்பாடு இருக்கு.
இப்போ வந்துட்டு நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கமர்ஷியல் movie தான் பண்ணணும், டக்குன்னு ஒரு வீடு வாங்கணும், பங்களா வாங்கணும், அப்படியே பணம் கொட்டணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து சமுதாயத்தில் இருக்க பிரச்சனைகளை மட்டுமே மையமாக வச்சு படம் எடுக்கிறதுக்கு தான் நீங்கள் இன்னும் இதுக்கு அடுத்தும் தயாராக இருக்கீங்க. அடுத்த படம் என்ன பண்ணலாம்னு ஒரு பிளான் தான் சார் இருக்கீங்க?
அடுத்த படம் ஏற்கனவே காற்றாய் மழையாய் காதலாய்ன்னு ஒரு படம் பண்ணோம். அந்த படத்துடைய இயக்குனர் சீனிவாசகம் அப்படின்னு சொல்லி அவருடைய கதைக்கு வந்து நான் திரைக்கதை வசனம் எழுதியிருக்கேன். கோ டைரக்டராக வேலை செஞ்சுருக்கேன். அது ஒரு பாட்டு எழுதியிருக்கேன். அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு அடுத்து அதே இயக்குனருடைய கதை ஒன்று வந்து ஒரு சாதி ரீதியான, அதாவது எப்படின்னா அது ஆணவ கொலை இருக்கு இல்லையா, அது சம்பந்தமான ஒரு படத்துக்கான கதையை அவர் ரெடி பண்ணி அதற்கான ஸ்கிரிப்ட் டயலாக் எல்லாம் எழுதி முடிச்சிட்டோம். அந்த படப்பிடிப்பு வந்து மிக விரைவில் துவங்க இருக்கு. அதுக்கு இன்னும் பேர் வைக்கல. அதுக்கு சீனிவாசன் தான் கதை இயக்கம், நான் திரைக்கதை வசனம் கோ டைரக்டராக ஒர்க் பண்ண போகிறேன். அது ஒரு பாட்டு எழுத போகிறேன். அந்த ப்ராஜெக்ட் தான் அடுத்து. அதுக்கு அடுத்து தொடர்ந்து நிறைய கதைகள் இருக்கு. கம்பத்தில் இருக்கக்கூடிய இயக்குனர் ராஜபாண்டியன் அவருடைய இயக்கத்தில் ஏழவனம்னு ஒரு படம் பூஜை போட்டோம். அது பல காரணங்களால் நின்று போச்சு. அந்த கதையும் மறுபடியும் எடுக்கிறதுக்கான முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. அதில் அவர் கதை இயக்கம் அவர் பண்ணியிருக்காரு, திரைக்கதை வசனம் நான் பண்ணியிருக்கேன். அந்த இதுவும் விரைவில் துவங்க இருக்கு.
இதே மாதிரி நீங்கள் வந்து நிறைய படம் பண்ணி தேனி மாவட்டத்தில் இருக்க நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்களோட வாழ்க்கையும் நிறைய மாற்றத்தை கொண்டு வருவீங்க அப்படின்னு நான் நம்புறோம். இந்த படத்துக்கு உங்களுக்கு நிறைய பேர் உதவி பண்ணியிருப்பாங்க. நிறைய இடத்துல போய் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி யாராவது இருக்காங்க?
கண்டிப்பா இந்த படப்பிடிப்புக்கு எனக்கு இடங்கள் கொடுத்த அனைவருக்குமே இந்த இடத்துல நான் நன்றி சொல்லணும். அது இல்லாமல் வந்து படப்பிடிப்புக்கான உதவிகள் செய்த நண்பர்கள், எங்கள் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய தோழர்கள் அத்தனை பேருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொன்று, படம் எடுத்துட்டோம். இந்த படத்தை வந்து மிகச் சிறப்பாக வந்து இயக்கி எடிட் பண்ண இந்த படத்தினுடைய இயக்குனர், இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், திரு ஜே சபரிஸ் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். படம் எடுத்து முடிச்சிட்டோம், இதை எப்படி வெளிக்கொண்டு வர்றது அப்படின்னு முழிச்சிட்டு இருந்தப்போ இந்த படத்துல வந்து வீரன் அப்படிங்கிற கேரக்டரில் நடித்த அசோக் தமிழ், அவர் ஒரு கோ ப்ரொடியூசரும் கூட, அவர் தான் வந்து ஜெனிஸ் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரை பிடிச்சி இந்த படத்தை வந்து இன்னைக்கு தியேட்டரில் நம்ம எல்லாரும் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு முழு முதற் காரணம் வந்து அவர் வீரன் கேரக்டர் நடித்த அசோக் தமிழ் தான். அதோட அவருடைய நண்பர், அவருக்கு உதவி செஞ்ச அவரோட நண்பர், அந்த படத்துல சேது கேரக்டரில் நடித்த கார்த்தி அவர்கள், அவரும் பிரமாதமான முயற்சிகள் எடுத்துக்கிட்டாரு. இயக்குனரும் ரிலீஸ் பண்றதுக்கான நிறைய முயற்சிகள் எடுத்துட்டாங்க. இந்த படத்துல வந்து விளம்பர பிரிவில் பணியாற்றிய ஜான் அவர்கள் வந்து படத்துக்கு மிகச்சிறந்த விமர்சனங்களையும் வியாபார விளம்பரங்களையும் பண்ணாரு. அது எல்லாவற்றுக்கும் மேல ராஜ்குமார் அப்படின்னு சொல்லி நம்ம வடுகப்பட்டிக்காரர் தான், அவர் வந்து பிஆர்ஓவா இருந்தவர். அவர் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்துல டீம் ஒர்க் பண்ண அத்தனை நண்பர்களுக்கும், இந்த படத்தில் நமக்கு கால் ஷீட்டை வந்து கொடுத்து நடித்த அத்தனை நடிகர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்புறம் இன்னும் நீங்க இதே மாதிரி நிறைய படம் பண்ணிட்டே இருங்க. நான் எங்களோட ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா, தேனி மாவட்டத்துல நிறைய பேர் வந்து வாய்ப்புக்காக நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவங்களோட திறமையும் வெளியில கொண்டு வர்றதுக்கு உதவியா இருக்கும்.
கண்டிப்பா அதாவது இந்த படத்திலே வந்து அந்த பிரதான கதாபாத்திரங்களை தவிர எல்லா கதாபாத்திரங்களுமே தேனி மக்களை தான் நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். தேனி மக்கள் சிறப்பாக நடிக்கக்கூடிய மக்கள் இங்கே இருக்காங்க. அதே மாதிரி வந்து கோடார உதவி இயக்குனராகவும் கதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்குமான ஆட்களாகவும் எல்லாமே நாங்கள் தேனி மாவட்டத்தில் தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். தேனி மாவட்டத்தை தொடர்ந்து தேனி மாவட்ட மக்களுக்கு தான் நாங்கள் வாய்ப்பு கொடுத்துட்ருக்கோம். அவங்களும் சிறப்பாக பண்ணுறாங்க. இதுலேருந்து போனவங்க நிறைய வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்குது. சின்ன சின்ன கேரக்டரில் மற்ற படத்துக்கு பயன்படுத்தப்பட்டவங்களுக்கு இங்கே பெரிய கேரக்டர் கொடுத்து படம் முழுக்க வர்றது மாதிரியெல்லாம் நாங்கள் கேரக்டர் கொடுத்துருக்கோம். தேனி மாவட்ட மக்கள் இங்கே நடித்தாதான் இந்த ஸ்லாங் எடுத்து பேசி அருமையாக நடிக்க முடியுங்கிறதுல எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்குது. அதன் அடிப்படையில் தான் தொடர்ந்து நாங்கள் தேனி மாவட்ட மக்களை தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். இனிமேலும் தேனி மாவட்ட மக்கள் தான் இங்கே படப்பிடிப்புனால தான் இங்கே இருக்கிற மக்கள் தான் அதிகமாக நடிப்பாங்க. இப்போ ஒரு படத்தை எடுத்து முடிச்சிட்டோம். அது மிகப்பெரிய கடினமான விஷயம்தான். எடுத்து முடிச்சாச்சு, படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதை வந்து பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பு இருக்கு இல்லையா, அது வந்து மீடியாஸ் கையில தான் இருக்கு. தேனியில வந்து மிகச்சிறந்த ஒரு மீடியாஸா நான் நினைக்கிறது வந்து டிஸ்கவர் உங்களுடைய சேனல் தான். அந்த சேனல் மூலமா நீங்க விக்கி வந்துருக்கீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய thanks. ஏன்னா உங்களை வந்து நான் பல வருஷமா எனக்கு தெரியும், என்னை நீங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. அதுக்கப்புறம் அழகு பாண்டி, சரவண பாண்டி, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த நேரத்தில் நான் உணர்வுபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து வந்து இந்த சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. உங்களுடைய விளம்பர படங்கள், உங்களுடைய வீட்டு விசேஷங்கள் எல்லாத்துக்குமே மிகச்சிறந்த முறையில் வந்து தம்பி செஞ்சு கொடுப்பாரு.
மீடியாஸ் இல்லைன்னா சினிமா வாழாது. எங்களை சினிமாவை வாழ வைக்கக்கூடிய மீடியா நண்பர்கள் அனைவருக்குமே நன்றி மறுபடியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நீங்களும் இதே மாதிரி இன்னும் தேனி டிஸ்ட்ரிக்ட் பத்தின நிறைய படங்கள் எடுத்து நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்து நீங்களும் உயரணும், எல்லாரும் உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட டிஸ்கவர் தேனி நம்ம தேனி விக்கி மீடியா சார்பா மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள்.
நீங்க.